வாங்க வியூவர்ஸ், ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஏதாவது பேச நினைச்சா பேசுங்க வியூவர்ஸ். லைக் பண்ணிடுங்கண்ணா.
இந்த பாருங்க, இது வந்து ஒரு ஸ்லீவ் தச்சு வச்சுருக்கேன். இந்த பஃப் ஸ்லீவ் உங்களுக்கு இன்னொரு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு ப்ளவுஸ் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி காமிங்க. பாருங்க, இது வந்து சேரீயோட கிளாத்து பைப்பிங் வச்சுருக்கேன். இது மேலே பஃப் கொடுத்துருக்கேன். சுற்று பஃப்பு சுற்றுனா ஃபுல்லாக கொடுக்கல நான், இங்கே சென்டர் பகுதி மட்டும் கொடுத்துருக்கேன். இது பார்டர் வச்சுட்டு கீழே ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு லைக் போட்டுருங்களேன். லைக் பண்ணுங்க வியூவர்ஸ். அது இது இது வந்து நெக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா பாருங்க, வந்து கீழே வந்து பார்டர் கொடுத்துருக்கேன். அந்த பார்டர் ரொம்ப பெருசாக இருந்து இதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து மேலே பார்டர் கொடுத்துருக்கேன். நல்லா இருக்குங்களா? நல்லா ஒரு லைக் பண்ணிட்டு போங்களேன். வந்து பார்த்துட்டு போகிறீங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்களேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, நம்ம அடுத்தது front part back part ready பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் தைக்க போகிறேன். ஃப்ரண்ட் பார்ட் தைக்கிறப்ப பாருங்க என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்க, இப்படி வச்சு பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட்லேயே. நம்ம ஒரே சைடு தைச்சிடுவோம் இல்லையா லைனிங்கு, அதனால இப்படி வச்சு பார்த்துட்டு இப்படி ஒரு சைடு ஃபோல்ட் மடித்து இப்படி வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்துக்கு வந்து அந்த ரெண்டு பக்கம் பாருங்கள், கழுத்து கழுத்து கரெக்டாக இருக்குங்களா? கரெக்டாக வச்சு பார்த்துட்டு ஒரு சைடு இப்படி மடித்து வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, வெட்டிட்டு விட்டு போட்டுட்டு இது திருப்பி ஒரு படுமான தையல் போட்டுக்கலாம். அப்படியே சுத்தி போட்டு எடுத்துக்கலாம்.
எஸ்மா, வெயிட் வெயிட், ஃபோன் தள்ளிட்டு போகிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் கேமரா சரியாக ஃபிட் ஆகல. ஓகேங்களா? ஓகே. கவி குடுமா, கவி.
ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனிங்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, லைனிங் கரெக்டாக கவர் பண்ணி தச்சுட்டாங்களா? எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் இப்படி வெட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணியிருக்கேன், பேக் பார்ட் தச்சு முடிச்சு வச்சுருக்கேன். இந்த பைப்பிங் கொடுத்து பார்டர் கொடுத்து பஃப் கொடுத்து முடிச்சு வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்லீவ் தைக்க போகிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்லீவ் தான் முடிச்சிருக்கேன், இன்னொரு ஸ்லீவ் தைப்பேன், வெயிட் பண்ணி பாருங்கள். இது பேக் நெக்கு முடிச்சிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா மெயின் டாட் பிடிச்சிக்கிறோம். ஸ்டார்டிங் ஆஃப் பிடிச்சிக்கணும், எண்டிங் ஆஃப் பிடிச்சிக்கணும். அடுத்து ஆம்கோல் டாட்டு. அடுத்தது ஐப்பட்டி டாட்டு. ஓகே, டாட்லாம் பிடிச்சாச்சு. இன்னொரு சைடு பிடிச்சிக்கலாம், ஒரு சைடு பிடிச்சாச்சு. இன்னொரு சைடுமே பாருங்க, நான் 1 இன்ச்சு அகலத்துக்கு பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன். 1 இன்ச்சு கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க அவங்க. அடுத்தது கீழே பட்டி பீஸ் வச்சுக்கலாம். பாருங்க, இங்கேயும் கீழே இருக்கு, தேடிட்டு இருக்கேன். உள்ள இருக்குது. நான் வேறு பீஸை வெட்டிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் இப்படி வளைவு கொடுத்து இப்படி வெட்டி எடுத்துக்கணும். ரெண்டு பீஸ் இருக்குது, டபுள் சைடு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு இது உள்பக்கம் இது ஒரு பீஸ் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதையும் கொஞ்சம் வளைவு கொடுத்து வெட்டிக்கணும். கலர் பீஸ் ஒன்று கொடுக்குறேன் உள்ள, ஏன்னா எனக்கு கொஞ்சம் அந்த இடம் நல்லா திக்னஸாக வேணும், பாட்டா நிற்கணுன்றதுக்காக இன்னொரு பீஸ் ஒன்று கொடுத்துருவேன். ரெண்டு பீஸ் கொடுக்குறேன் பாருங்கள் உள்ள லைனிங்க்கு. அதுக்கப்புறம் மேல் பீஸ். ஓகே, இப்படி மேல் பீஸு எக்ஸ்ட்ரா மேலே முனையில் கொஞ்சம் துணி விட்டு தச்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மெயின் டாட்டு இப்படி நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் இப்படி மடிச்சு விட்டுடணும். அவ்வளோதான், அப்படியே ஸ்ட்ரெயிட் அடிச்சுக்கலாம். எல்லா துணியும் ஜோடியாக பிடிச்சி ஜோடியாக சேர்த்து கால் வச்சு தையல் துணி விட்டு தச்சு எடுத்துருங்க. அப்படியே திருப்பிக்கலாம் பாருங்க. அப்படியே திருப்பிங்கன்னா லைனிங் பீஸ் கலர் தெரியாது. ஓகே, அதே மாதிரி இன்னொரு பீஸு பாருங்க, மேலே ஒரு பீஸ் வைக்கிறேன்னா அடுத்தது இந்த வளைவு பகுதி சைடு இந்த வளைவுக்கு வரணும். உள்ள இன்னொரு பீஸ் லைனிங் வைக்கிறேன். அதுக்கு அடுத்து தான் கலர் பீஸ் ஒன்று கொடுக்குறேன் உள்ள. இது சென்ட்ரு, இது உள்ளே போயிடும், இது வெளியில் தெரியாது. எல்லாமே ஜோடி சேர்த்து அப்படியே தச்சிக்கலாம். வச்சுட்டு வரப்ப மெயின் டாட்டு மடித்து கொடுக்கணும். மடிச்சுட்டேன். அப்படியே எல்லா துணியும் ஜோடியாக வச்சு தச்சுட்டு வந்துடணும். வச்சுட்டு பாருங்க, அப்படியே வெளியில் எடுத்தோம்னா கலர் துணி சென்டர் ஆகிடும். இந்த சைடு அப்படியே லைனிங் கிளாத் நம்மளுக்கு தெரியும். இப்போ அப்படியே திருப்பி வச்சு படிமான தையல் துணி கொஞ்சம் நல்லா இப்படி இழுத்து பிடிச்சி படிமான தையல் போட்டுருங்க.
ஆனால் இது இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதை வெட்டிக்கலாம். ஓகே, 11 தையல் போட்டாச்சு. இதுக்கப்புறம் இந்த பார்டரும் மடிச்சு தைக்கணும். இந்த பட்டி பீஸை மடிச்சு தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இது ஈவனாக வச்சு வெட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு சைடும் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. வெளியே விட்டு தைக்கிற இல்லையா துணியை, எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இப்படி வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஜோடியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. பாருங்கள், பட்டி, இந்த டாட்டு, இந்த கழுத்து எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா? இதை சேர்த்து இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஹைட்டு காமிக்கிறேன். இல்லை ப்ளவுஸில் எவ்வளோ ஹைட் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. நான் 2 இன்ச் அளவுக்கு வைக்கிறேன். அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கிடையாது. சைடு இதுக்கு நேராக சைடு பிடிக்கக்கூடாது. பேக் பீஸோட அளவு பார்த்து பிடிக்கணும். இது பேக் பீஸுங்களா, இது சைடு இருக்குங்களா அந்த பாருங்கள். இந்த சைடோட அளவு பார்த்துட்டு இந்த சைடு எவ்வளோ இருக்கும் இந்த சைடோட அளவு பார்த்துட்டு பிடிச்சிக்குது. இப்படி வருது கிராஸு. பட்டி ஷேப் வந்து இப்படி வருது. நான் இந்த மாதிரி தான் தச்சு எடுக்க போகிறேன். இந்த சைடுமே அப்படி தான், அப்படியே பார்த்து இந்த சைடு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, மேலே இந்த வெட்டோட தச்சுக்கணுமா, அப்படி மடிச்சுக்கணுமா, கீழே வந்து இப்படி இப்படி கொஞ்சம் வளைவாக தான் வருது. சைஸ் அளவு இப்படியே தச்சுக்கலாம். கிராஸாக வருது. ஓகேங்களா? அதுதாங்க.